பிரேம் அவர்கள் அன்பளிப்பு வழங்கிய பிரேம் அவர்களுக்கும் அண்ணன் நல்லதரை வேலு அவர்களுக்கும் ரொம்ப நன்றி அண்ணே. இப்போ எங்கன ஒன்று வந்துச்சு, ஒரு காண்டாமிருகம். அந்த ஆள் சாமியாரா? சாமியாரா இல்லை டிராக்டருக்கு பஞ்சர் ஓட்டணும்னா?
சாமிண்ணே.
எந்த சாமி? டேய், எந்த ஊர்லையாவது சாமி இப்படி இருப்பாங்களாடா? கருது வண்டி கிரிசு வைக்கிற மாதிரி, இந்த தண்டி செனத்தரிச்சாரி மாதிரி. சாமியார் நல்லா பாடுற, மக்கள் கைதட்டினாங்க, நான் உள்ள ரசித்தேன், வாழ்த்துக்கள். நீ சொன்ன ஒரு வார்த்தை தான் எனக்கு இதயத்தில் அம்மி கொலை தூக்கி போட்ட மாதிரி இருக்கு. அது இல்லைப்பா, ரோட்டோரத்தில் காய்கறி சாக்கடை ஓரத்தில் விற்கிறாங்களாம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஒரு அன்றாட கஷ்டப்படக்கூடிய ஒரு மூதாட்டி அவர் ரோட்டு ஓரத்தில் தான் கடை ஓட்டு விற்க முடியும். நீ நல்ல மனுஷன், ஒரு ஏசியை போட்டு கொடு, என் முண்டை கீரை முண்டை. காய்கறி கடையை ரோட்டு ஓரத்தில் தான் விற்பாங்க. செருப்பை விற்கிறான்னா செருப்பு பிராண்டடு 1.5 லட்சம் வரைக்கும் செருப்பு இருக்கு. யாருக்கா தெரியுமா? அப்போ உங்களுக்கு தெரியுமா? இப்போ இருக்கு. 1.5 லட்சத்துக்கு காய்கறி இருக்கா முண்டை. 3 கிலோ 100 ரூபாய்க்கு போடுறாங்க வெங்காயம். அதை போய் ஏசியை போட்டு ஏர் கூலரை வச்சு கண்ணாடி அடைச்சி வித்துச்சுன்னா அந்த கிளவி கிட்னியை விற்று தான் கடை கட்ட முடியும். உன் கருத்தில் தாயில இடி விழுவேன், அரைஞ்சூரியன் ஜாமீன் கூட பார்க்க மாட்டேன்.
மண்டை மேலே கொண்டு போட அவ்வளோதான். மண்டை மேலே,
அதெல்லாம் எவனா இழிச்சா பையன் பண்ண வருவேன், அவன்கிட்ட பேசணும். கருத்து கருத்து சொல்கிறாள், நீ புதுக்கோட்டையில சொல்லிட்டு முக்காடை போட்டு படுக்க வேண்டியதானே.
மண்டை மேலே கொண்ட
உன்னை ரொம்ப பிடிக்குமியா, ஊர் ஊரா உன்னையத்தான் கேட்குறாங்க இந்த சாமியார் வேணும்ட்டு.
ஜப்பான் மார்க்காரு, ஜப்பான்காரர் பையனா?
சப்பனுமா?
Japan, Japan, Japan.
சப்பான்ல
மொட்டனாக்கு முண்டை
Chinese மார்க், சைனீஸ் பையன்.
சைனீஸா?
Made in China.
எல்லாமே தெரியுமா? சாமியார் தானே நீங்க, எல்லாமே தெரியுமா?
வெளியில வாணி.
1 லிட்டர் மண்ணெண்ணெய் விலை என்ன வெளியே வந்து சொல்றேன்.
வா சொல்லு, வெளியே வந்து சொல்லு.
சிலிண்டர் பாரத்து எவ்வளோ, சூரத்து எவ்வளோ சொல்லு, விடையே மாட்டேன் உன்னைய.
இந்த ஹச்
எல்லாமே தெரியும்னு சொல்ற மகாலிங்க நல்லதரைக்கு ரூட்டு தெரியாம முண்டை நரிக்குடி நின்று ஏன்
எடுத்துட்டு எரிஞ்சு வாடா, வெளியில வாடா.
மைசெல்லாம் கலட்டினேன். கலட்டு சண்டை வரப்போகுது, நாளைக்கு கேஸு கப்பின்னு போனா யார் ஜாட்சி கூப்பிடுவாங்க, அந்த ஆளை தூக்கி போட்டு பொழக்க போறேன். என்ன பேசுற? வள்ளிகட்ட தக்கத்தை உருவாக்குனது பெரியவங்களா இருக்கிய நீதிமான்கள். வள்ளிகள்கிட்ட தர்க்கத்தை செய்த ஒரே மாமனிதன் வரிச்சூர் பழனியப்பன். அதுக்கப்புறம் இந்த பகுதியில இவ்வளவு கூட்டம் கூடுச்சு.
ம்
தம்பி வண்டி நிப்பாட்ட இடம் இருக்காதுடா, ஆறுமுகம் சிவரஞ்சனி ஆறு அந்த வரிசையில. அதுக்கப்புறம் ஒரு பெருங்கொண்ட ஆளோட நான் மோதினேன். மோத்து சிரிப்பு
மச்சர்
முத்து சிரிப்பின்னேன்.
மச்சர்
அதுக்கப்புறம் நீ இந்த பகுதிக்கு வர்ற, வாழ்த்துக்கள். வந்தாரே வாழ வைக்க நல்லதர பூமி, நீ நல்லா இரு. ஆனா கருத்துன்னு சொன்னேன்னா உன் கம்பு கூட்டு மசுரை அத்தே வருவேன். கருத்து சொல்லாத, பாடு, வேற புராணத்தை சொல்லு.
நான் கேட்டதுக்கு
சாக்கடை ஓரத்துல காய்கறி கடை இருக்கா, என்னத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க?
முண்டை மேலே கொண்ட கூட சாமி யாரையா?
மண்டை மேல கொண்ட விட சாமியாரியா முடிஞ்சு
அவ்வளவுதான் பாட்டு.
உனக்கு அவ்வளோதான், உனக்கு அவ்வளோதான்.
சங்க ஆலோசனை கூட்டம் முடிஞ்சு.
சங்க ஆலோசனை கூட்டம் முடிஞ்சு.
முடிஞ்சா வெளியில வா.
முடிஞ்சா வெளியே வா. இதுல சார் போய் அதுல ஏத்து வை. சார் என்ன இருக்கிற இடத்துல பிரச்சனையா?
இருக்கும் இடத்தை விட்டு,
இருக்கும் இடத்தை விட்டு எல்லாத இடம் தேடி,
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறான் ஞான தங்கமே. இவன் ஏதுமறியாதடி ஞான தங்கமே.
ஞான தங்கமே
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து.
நெஞ்சிலே நெஞ்சை வைத்து நாவிலே குஞ்சை வைத்து
ஐயா என்னையா சொன்ன நீ?
நாவிலே அன்பை வைத்து.
ஐயா நான் என்ன சொன்னேன்? நெஞ்சிலே அன்பை வைத்து நாவிலே, நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்துன்னு சொன்னேன். நீ என்னைய சொன்ன நீ இப்ப?
பெரிய சீர்காழி கோவிந்தராஜன் 7.5 கடையில் பாடி தகத்து புருவேன்.
நீ யார் முதல்ல? நீ யாருன்னு கேட்கிறேன்.
யாரியா
நீ யார் முதல்ல?
ஏன் பதட்டப்படுற?
நீ யாரு? பதட்டமா?
எதுவும் கம்பு கூட்டில் கொப்பளம் எது பதட்டு இருக்கா?
நீ யார் முதல்ல?
மெதுவா பேசியா.
யாருன்னு கேட்டேன்.
நான் யாரா இருக்கட்டும் உனக்கு என்ன?
என்ன உனக்கு என்னவா?
மூக்காந்து நான் துப்புரியம் அப்புறம்.
மூக்கந்த அத்துப்படியா? அரே ஏட்டிக்கு புட்டியா பேசுற?
நான் செவனே நின்றவனை என்ன கேள்வி கேட்டு போனேன், பூனா சொன்னான்னு கேட்டேன்.
என்னது? இந்த அங்கதான் இருக்காங்க, அவங்களாம் பெரியவங்க தான்.
சாமியார் வேஷத்தை
அண்ணா நான் அப்படி பேசுனேன்?
பேசினாப்புல மஞ்ச சட்டை பொய் சொல்லாத மந்தையாத்தா சூடத்தை எடுத்து வந்து தத்தியம் பண்ண சொல்லுவேன்.
அண்ணா நான் பேசுறேன்னா இவர் வந்து உங்களுக்கு சொந்தக்காரர் இருக்கார். நான் அப்படிலாம் பேச மாட்டேன். நான் அப்படியெல்லாம் பேசவே மாட்டேன்.
இந்த என் தம்பி பிரேமு பேசுனீல்ல?
நான் பேசுறேனா?
பேசினேன் சைடில்.
என்ன நான் இங்க பேசுறேன்னா அது உங்க சொந்தக்காரங்களா?
ஏய் உலகமே சொந்தம். தமிழை எங்கெங்கே இருக்கானா தமிழனுக்கு தமிழன் சொந்தந்தேன்.
சரி, நீங்க யாருன்னு கேட்டேன் உங்களை நான்.
சளின்னு சொன்னா போய் மாத்திரையை போடு.
இல்ல யார்? சரி, நீங்க யாருன்னு கேட்டேன்.
நீங்க யாரு முத?
நீ யார் முதல்ல?
இந்த வாரு அங்கே ஒரு நாடகம், சீவக சிந்தாமணி லவகுஷ நாடகம் நடத்துறாங்க. தப்பு நீங்க பேசுங்க
நீங்க நடத்துக்க என்ன இந்த ஒரு நாள் தானே இரவு சந்தோஷமா இருக்கிறதானே, அவருடைய சந்தோஷத்தை நம்ம ஏன் கெடுக்கணும்?
ப்ரோ. நீ யாரு ப்ரோ?
நீங்க யாருன்னு கேட்டேன் முதல்ல.
இடத்துக்குரிய காவல்காரன்.
அடிய நாரதப்பட்டவன் நான், நாரத மகரிஷி.
என்ன
நாரத மகரிஷின்னு சொன்னேன்.
அதுக்கு என்னப்ப?
அதுக்கு என்னவா?
பச்சரிசி புழுங்கரிசிலாம் கேட்கல. உன் பேர் என்ன?
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷின்னு சொன்னேன்.
மகரிஷினா எந்த பலகாரம்?
தபம் செய்யக்கூடியவன், இறைவனுக்கு நிகரானவன், கூடுவிட்டு கூடு வாயக்கூடியவன், தண்ணி மேல நடக்கக்கூடியவன், சிறுச பெருசாக்கக்கூடியவன் நான். என்னையா ஒரு மாதிரி வச்சிருக்கிற?
உன்னை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது.
ஏன்?
சிறுசை பெருசாக்கும், பெருசை சிறுசாக்கும்.
ஆமா,
அப்போ வயிற்று ஆக்கியிருக்கலாம்ல.
உன்னையே குறைக்க முடியாத ஊருக்கு உபசம் பண்ணானா?
வேடிக்கையான கையெடுக்கிறதுக்கு மேல பேச்சோட பேச்சா இருக்கும்போது மேல கை வைக்க.
ஏய், கை ஓட்டா பிடிக்காதா? கை ஓட்ட பிடிக்காதா?
அட நாராயணா,
அவரையும் கூட்டு வா, கை ஓடுவோம்.
இவரெல்லாம் நல்லா பேசுறாங்களா அவங்க உங்களுக்கு சப்போர்ட். நான் பேசுறேன்னா உங்களுக்கு இப்போ இவர் என்ன பேசுறாரு தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரிய போகுது?
ஏ, நீ சைடில் நின்று பேசுறதை கேட்டாய.
அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன் நீ என்ன பேசுறாலும் அவங்கள்ட்ட இப்போ சொல்லிடுவேன்.
சரி சார், உங்கள் பேர் என்ன?
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷியாப்பட்டவனான்.
உன் பேர் பட்டவனா இல்லை முனியாண்டியா நாரதரா? ஏதாவது ஒன்று சொல்லு.
நான் சொல்றது நல்லா கேட்குதா உங்களுக்கு?
நாரதர்.
நாரதர் மகரிஷி.
ஆ ஆ
என்ன நக்கலா? இல்லை தெரியலையே.
சரி, அதுக்கு என்ன எது பிரச்சனையா?
என்னையா என்னுடைய பெயரை கேட்கிற, என்னுடைய பெயரை சொல்றையானா?
என்ன வேலை வந்திய?
நான் உலகம் சுற்றுவாலிவன்.
அப்போ எம்ஜிஆர் படத்தில் நடிச்சிருக்கியா?
அவர் போலவே உலகத்தை சுற்றி அதர்மத்தை அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடியவனான்.
ஓ, அதர்மத்தை
அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடியவனான்.
முண்டுக்கல் ஊன்ற ஆள்.
முண்டுக்கள் ஊன்றாளா?
அதான் அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை ஊண்டுவ முடிய முண்டுக்கல் ஊண்டுவோன்னா டைல்ஸ் போடுறாளா?
என்னையா நீங்களாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவன் ஏட்டிக்கு புட்டியா பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏங்க நாங்கள் பூலோகவாசிங்க, இங்கே உள்ளவங்களுக்கு என்ன தெரியும்? பாமர தமிழன். நீ நாரதராஜன்,
நிச்சயமாக
உன்னை நான் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கலாம்.
மேகி பாக்கெட்டில் இருப்பீல.
மேகி பாக்கெட்டா? ஏற்க சொல்லுங்க, சொல்லக்கூடாது.
எப்போ உண்மைதானப்பு? இந்தா மேகி பாக்கெட்டில் ஒரு பொம்மை இப்படித்தான் இருக்கும் உன்னைய மாதிரி. ஏய்
நகைச்சுவை.
சரி, வேலை என்ன பார்க்குறீங்க?
வருகின்ற மார்க்கத்தில் ஆளோலும் அருமையான காலம். இந்த காலத்துக்கு சொந்தக்காரி யாராக இருப்பவங்க தாங்கள் தடுத்து என்னை நிறுத்தி விட்டீர்கள்.
நான் தடுக்கலை, நீ தான் வாடகை எடுத்து வந்தது. நான் ஒரு தடுக்கிறேன். பெரிய சிறுவாணி தண்ணி கலுங்கு பிடிங்கிட்டு போது உங்களை தடுக்கிறாங்க.
பெரிய அறிவாளி நினப்பு உங்களுக்கு. பெரிய அறிவாளி நினப்பு.
ஊர் எந்த ஊர்?
மேலூர் தம்பி.
அங்கே இப்போ கரும்பு போட்டிருக்கானே சுப்பையா.
சுப்பையாவா?
ஏய், கரும்பு போட்டிருக்கேன் இல்லையா அந்த மேலூரை ஒட்டி நம்ம அழகர் கோயில் ஒரு ரோட்டில் சுப்பையா வந்து எங்கள் சின்னம்மா மயந்தேன். நீ பொங்க எங்களுக்கு சொல்லு, கரும்பு கட்டு ஏற்றிட்டு வரேன், பானைக்கு கவலைப்படாத, ஒன் சூத்தே தூக்கி வச்சுக்க.
நீங்க எந்த மேலூரை சொல்றீங்க? நீங்க எந்த மேலூரை சொல்றீங்க?
ஏய், ஒத்தக்கடை, டோல்கட்டு, வளைவு, வெள்ளரிப்பட்டி.
யோ இப்படியா? நான் மேலு உலகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்ன தம்பி. மேலு உலகத்தை.
அங்கே இப்போ என்ன விவசாயம் போட்டிருக்கீங்க?
அங்கே விவசாயம் கிடையாது.
கஞ்சா மட்டுமா?
கஞ்சாவா?
வேற என்ன போட்டிருக்க?
விவசாயம் கிடையாதியா.
சோத்துக்கு
காற்று மட்டும் சுவாசிக்கூடியவர்கள் நாங்க.
அப்போ கரண்ட் புல்லு கூட வரும் உங்கள் வீட்ல எல்லாம்.
கரண்ட் பிள்ளை
காற்றை மட்டும் போடோம்னா கம்ப்ரஸர் ஓடும்ல.
காற்று மட்டும் சுவாசிக்கூடிய, இயற்கை காற்று சுவாசிக்கூடியவன் நானோ.
இயற்கையா குப்புற ஒத்துக்கிருவேன்.
உண்மையாகவே உங்களை போன்று உணவுகளை உட்கொண்டு பிற மனிதர்களை ஏமாற்றி பெறக்கூடிய ஆசாமிகள் நாங்கள் கிடையாது. நான் இறைவனுக்கு நிகரானவன். இறைவனை சொல்ல முடியாத இடத்துக்கு செல்லக்கூடியவன் நான்.
ஏன் சட்டை ஓடாம தர்ற? எடுக்கலையா?
என்ன சட்டை உடலையா?
மடுவை மறையா அவர் மாதிரியா இருக்கு எனக்கு.
நீ தான் தாரம் தானே ஏமாத்தி இருக்கிற ஏமாற்று பேர் வழி.
என்ன சட்டை ஓடாம தெரியும்?
சட்டம் கிடையாது எங்களுக்கு.
இது பூரா ஜெகதியா? இல்லை
சகதியா? பூலோகத்திற்கு செல்கின்ற போது சில மனிதர்கள் குளிக்க மாட்டார்களே, அவர்கள் மீது வீசுகிற துர்நாற்றம் நமக்கு வீசக்கூடாது என்பதற்கு இறைவனுக்கு சாற்றக்கூடிய சந்தனத்தை உடம்பில் தெளித்துக் கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஓ மேலே வாடை வருதுன்னு சொல்லு.
அதுவும் வேர்வையில் கரைந்து விட்டது, கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டிருக்கின்றது.
இவர் இறைவனுக்கு சாத்துறான், ஓ மேலே வாடை வருதுன்னு சொல்லியா?
கிடையாது. உங்களை போல சில மனிதர்களை சந்திக்கும் போது இதெல்லாம் தேவைப்படுகின்றது.
அப்பா இருக்காரா?
இருக்காங்கண்ணா,
எங்கே இருக்காரு?
மேல இருக்காங்க.
ஏன் மெத்தில் மிளகா காய போட்டிருக்காப்லையா?
மிளகாய் எப்படி?
நீ தானே மேலே இருக்காரு. இந்த
நீ ஏடிக்கு புட்டியா பேசுற, நான் அப்புறம் ஒரு நேரத்தை கூட இருக்க மாட்டேன்.
ஏன் வண்டி ஓட்டுறியா?
மண்டி
சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், அவசரப்படாது. கூட்டமாக இருக்கு மகாலிங்கம், உன்னை அசிங்கப்படுத்த மாட்டேன், பயப்படாது. ஒன்றுமே செய்ய மாட்டேன், நல்லதர.
என் தந்தையாகப்பட்டவன் பிரம்மதேவன்.
அதே
பிரம்மதேவன். ஆமா,
அப்பா
அப்ப பிரம்மதேவன் 4 கோடி 70 தொட்டம் 84 ஜீவராசியும் படைக்கக்கூடிய தந்தையாகப்பட்டவன். இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசி அனைத்தையும் படைக்கக்கூடியவன் தந்தையாகப்பட்டவன்
யாருமா என்ன சொன்ன?
பிரம்மதேவன். இங்கே வாயா, டேய் இங்கே வாயா. என்னடா கட்டி பிடிக்கிற?
சத்தியமா பெருமை மயந்தனா?
ஆமா ஆமா. டேய் ஐயா அழுகுறானே ஏய்யா.
நீ எனக்கு பெரியப்பா மயன் வேணும்ப்பா.
டேய் விட்றா குச்சியா.
அனியண்டா, எங்க பெரியப்பா ஒருத்தர் தூக்கு போட்டு சித்தம்னு சொன்னேன்ல பிரம்மா மயன்டா, பள்ளிக்கூடம் ஆண்டு விழாக்கு ட்ரெஸ்ஸாக பாடுறா அவன்.
டேய் ஐயா, பிரம்மதேவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், சித்தப்ப செத்து போயிட்டானுங்கிறியா?
எங்கள் பெரியப்பாவுக்கு மாதிரி உலகத்தில் எவனுக்குமே அந்த கொட்டை இருக்காது, வடை வடையாக தானே இருக்கும். கொடுத்து வச்சது அவ்வளோ. ஏன்ப்பா நீர்மலை யார் எடுத்தா?
டேய் அடை ஐயா, நீ எந்த பிரம்மன் சொல்லி கொண்டிருக்கிறாய்?
அன்னைக்கு நான் வர முடியல, மாடு மேய்ச்சி பிடிச்சி காலில் சொத்தெல்லாம் பிரிச்சுட்டீங்களா? அவன் மூத்தையும் ஒத்துக்கிற மாட்டானே அன்னைக்கு. பெரியப்பா வெளியே இருக்கும்போது கூட இப்படித்தானடா இருப்பார். எங்கள் பெரியப்பா மாதிரியே உனக்கு சிமுட்டு கூட அப்படி. பெரியப்பா பெரியப்பா
எந்த பிரம்மன் சொல்லிக்கிட்டு இருக்க நீங்க?
அடங்கம்மா,
டேய் யாரை பார்த்தா
உங்க அம்மா தான் ஜாவுக்கு காரணமாம்ல. ஒழுங்கா கஞ்சி ஊற்றிருந்தா என் பெரியப்பா இதுக்குள்ள நாடுக்கு சாகிறாரு.
நீங்க யாரை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க பிரம்மதேவன்.
சும்மா தானே. ஏ அருப்புக்கோட்டில் சோழநாத்து வைக்கிறாப்புல.
முட்டா பயல, முட்டா பயல
ஐயோ கடைசி போயில போட்டு தாயா போயிட்டாரா?
கிடையாதியா. எப்படா ஏய், மேலிருந்து கீழே உள்ள ஜீவராசி அனைத்தும் படைக்கக்கூடியவன்,
எப்படாவா மேலே கீழையும் படைச்சுட்டே போயிட்டாரா?
உற்பத்தி பேச செய்யக்கூடியவன். யா, உன்னையெல்லாம் படிச்சது எங்க அப்பன் தான்.
ஏன் கொத்தனாரா இருந்தாரா?
ஆமா, எனக்கு கொத்தனார் தான் படைப்பாங்களா?
எங்க கொத்தனார் இந்த கட்டடத்தெல்லாம் படைக்கிறாங்களே.
அவன் செய்யறாயா, இது உற்பத்தி பண்ணக்கூடியவன்.
ஆ, ஓ அந்த பிரமாவா?
ஆமா,
சரி சரி. அம்மா திருட்டு முண்டை.
கலைவாணி. தாய் வெள்ளை கலை கொடுத்து வெள்ளை பணி உண்டு வெள்ளை அரியாசத்தில் வீட்டுக்கூடிய தாயாகப்பட்டவள், கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வியை அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள்.
சரி சரி சரி. கல்யாணம்
ஆகவில்லை,
ஏன் இல்லாட்டா தகத்து நாக்கி போடுவேன்.
வேண்டான்னு விட்டு வச்சிருக்கிறேன். ஏன் உங்களுக்கு மூக்கு முறைலாம் உடச்சு போடுவேன்.
கல்யாணம் ஆகலையா?
ஆகவில்லை,
வயிறு அடிக்குதுன்னு வேணாம்ட்டியா?
வயிறு இடிக்குதா? அட என்னண்ணே ஏட்டிக்கு புட்டியா பேசுறேன், நான் சொன்னா உங்களுக்கு உடனே வருது.
நீ எதுக்கு கோவப்படுற மகாலிங்கா? நீ என்ன கோசு வச்சு அழகு சாமி மாடு மாதிரியே திரும்புறிய வச்சு குதிக்குது.
நீ தாண்டா பூச்சாண்டி மாதிரி வந்திருக்கிற.
நான் கோமாளி, நான் அப்படித்தான் பேசுவேன்.
பூச்சாண்டி, பூச்சாண்டி மாத்தி மூஞ்சிய பார்த்தீங்களா?
வீட கவி.
இந்த வரைக்கும் ஜப்பானீஸ்காரங்க இருப்பாங்க.
ஓ மூஞ்சியை பாருவே,
ஓ முகரே பாரு, தேஞ்சு போனம்.
பணம் கோட்டையை
டேய் அண்ணே சொல்லுங்கண்ணே, நீங்க சொல்லுங்க, யாரு யார் முகரம் அசிங்கமா இருக்குன்னு சொல்லுங்கண்ணே. முகம் யார் முகம் என்னைய சிரிக்கிறீங்க சொல்லுங்க ஐயா. இல்லை முகரே பார்த்தியா, ரோட்ல தேஞ்சு போன வர முது கிடக்கும் பணம் கொட்டை, அது மாதிரி வச்சுக்கிட்டு நீ அடுத்தவங்களை பேசுற.
ஓ முகரைய பாரு. விநாயகருக்கு தும்பிக்கை வைக்காம சிலை செஞ்சா எப்படி இருக்கும்? நீனா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த ஊர்வலத்துக்கு போகிறாங்களே, அவங்க பக்கத்தில் போகாத. விநாயகர் இங்கே இருக்குன்னு உன்னை கொண்டு கம்மாய்க்குள்ள மூச்சை பிடிச்சி அவங்க இவங்க எங்களை சொல்கிறாங்க முகரைய. கல்யாணம் ஆகலையா?
ஆகவில்லை, வேண்டான்னு விட்டு வச்சிருக்கிறேன்.
ஏன்
மண்ணாசை பொன்னாசை பொருளாசை மூன்று ஆசைகளை முற்றும் துறந்தவனான்.
3 இல்லாட்டா 4வது ஒன்று ஒட்டிக்கிற வேண்டியது.
மூன்று ஆசை வச்சு உன்னை மாதிரி முட்டா பயல, எதை சுருக்கணுமோ அதை சுருக்காதீங்க, எதை விரிவாக்கம் செய்யணுமோ அதை விரிவாக்கம் பண்ணாதீங்க. கிடையாது.
நரம்பு கோளாரா?
நரம்பு கோளரா? ஆட தெரியுமா?
சேலத்தில் போய் லேகியம் வாங்கி தரேன், 2 உருண்டை சாப்பிட்றியா?
நீவே தின்றா, நீவே சாப்பிடியா?
கீரை சுடு தண்ணி நல்லா சாப்பிடு. என்னைக்காவது வந்து கடல் உள் வாங்கினது வெளியே தள்ளும். என்ன
கடல் உள்ளு வாங்கிருச்சா என்ன தெரியல, என்னங்கிறேன்.
பொம்பளாச்சி இல்லையா? பொம்பளாச்சி இல்லை.
கிடையாது கிடையாது.
படம் பார்த்துக்கிறியோ?
படம் பார்க்குறாங்களா? பேச்சுவார்த்தையே சரி கிடையாது.
அதே நான் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு பிள்ளைய லைன் பண்ணுறேன். ஏற்கனவே செஞ்சிருக்கியா?
52 ஒண்டாட்டி ஒரு காலத்தில்.
எப்போ ஒரு காலம் தூக்கிட்டு எப்படி செஞ்ச? சரி சரி சரி. நீ நடந்து வரும்போது எனக்கு கரடி தாயத்து மாதிரியே ஞாபகம் வருது.
உனக்கு ஏன்டா வயிற்றுச்சல் ஆக்குது?
அவன் இப்படித்தான் போட்டு ஒரு தாயத்தை போட்டு, ஏய் நான் கரடி தாயத்து விற்கிறவே அது கரடி.
ஒரு காலத்தில் 52 மனைவிகளை திருமணம் செய்தேன். 60 குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
எத்தனை பொண்டாட்டி?
52 பொண்டாட்டி.
ஏ 100 நாள் அட்டை பூரா ஓ வீட்டில் தானே இருக்கும்.
100 நாள் அட்டையா?
அது அட்டை.
இல்லை ஓ மொட்டேன்னு. சரி,
60 குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
60 இல்லையா?
60 குழந்தைகள்.
ஏனுக்குள்ள மண்ணை பிடிச்சி முக்குன?
மண்ணை பிடிச்சும் முக்கணையா?
நான் குட்டி மாதிரி மண்ணை பிடிச்சி போட்டியா?
கிடையாது. பார்க்கிற பார்வையிலே வசியம் செய்ய ஆற்றல் பெற்றவன், பார்த்தாலே போதும் கருத்தறிக்கை ஆற்றலை பெற்றவன் நான்.
ஏ பெருங்கொண்ட காம கொடூரனா இருப்ப போலையே நீ.
ஐயா, உங்களை மாதிரி பைப்படி பட்டிக்கடை பொட்டிக்கடை பைத்தங்கரை கள்ளக்காடு குருவிக்காடு இப்பெல்லாம் கிடையாது. நான் ஒரு முறை பார்த்தாலே போதும் வசியம் செய்ய ஆற்றலை பெற்றவன். என்னுடைய முகத்தை பற்றி எப்படின்னு
நல்லா சம்சா போடுற மாதிரி இருக்க.
சம்சா போறானா? அட பரதேசி.
சரி,
உங்களுடைய பெயரு?
பேரா?
ம்,
அப்பா இருக்காருல்ல,
ஆமா
அப்பாவோட சித்தப்பா வந்தேன் சொத்தை பிரிக்கணும்னு தான் ஐயா சொன்னது. சொத்தை பிரிக்கிறதுக்கு முன்னாடி ஏற்ற விட்ட வேலுச்சாமியை அவன் அங்கே அவன் அழகர் இருக்கான்ல, அழகர் வாய்க்காட்டு கூட பாதலின்னு சொல்லிட்டு அவன் வெட்ட வந்தது. வெட்ட வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் அம்மாயை போய் பிடிக்கும் போதே அந்த அருவாமனை கையில் விட்டு திருப்பி வந்த ஐயா நீ எதுக்கடி பொம்பளை உள்ளே வந்து சொல்லிட்டு செருப்பை கழட்டி அடிச்சது.
ஐயா இரியா
ஏரியா பண்ணி சொல்லியா
இதே உங்க பேரை கேட்டா நீங்க படுக்கை போய்
பேரு தாயா சொல்கிறேன் ஏரியா.
சொல்லியா?
அப்போ சின்னம்மாவை கொண்டு போய் அங்கே கட்டி கொடுக்கும் போது தான் சித்தப்பா வாழ மாட்டேன்னு சொன்ன உடனே அந்த செம்பரியாடு மேய்ச்சால அங்கு அவனுக்கு திருப்பி கட்டி கொடுத்து அந்த மூத்த பிள்ளைக்கு வந்து வாரிசுக்கு வந்து சொத்தை பறிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அது வயசுக்கு வரும்போது இவன் அண்டா தூக்கிட்டு போகும்போது அந்த பிரச்சனை நடக்கும்போது அவன் கிட்டு வெடி ஓட்டு கவட்டுக்குள்ளே போனது.
உன் பேரை சொல்லியா?
ஏ சொல்லபடியா நீ என்னையா நடந்த உண்மையை சொல்ல வேணாமா? சரி, வெடி ஓட்டு இதில் போகணும்னு அவன் கவட்டுக்குள்ளே புண்ணு வந்துச்சு.
டேய் ஐயோ ஆடா நாராயணா, டேய் நல்லா இருப்ப, உன் பேரை சொல்ற நல்லா இருப்ப
சரின்னு பிதுக்கு மருந்தை போட்டு ஆற்றி விட்டு சரின்னு அப்பா பேரை தானே கேட்குற, யார் பேர் யார் பேரியா? நான் பிறக்கவே மாட்டேன்னு சொன்னாங்களாம். பிறக்கவே மாட்டேன்னு சொன்னாங்களாம். 9 மாதத்தில் நடந்த ஒரே குழந்தை நான் தான். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயா, நல்லா இருப்ப, உன் பேரை சொல்றா தம்பி.
நல்லா இருப்பேன்னு என்னை பார்த்தாங்க. ஆனால் அப்பயாத்தா நல்லா இல்லையே. உட்காந்து பேசுவோம் மகாலிங்க, காலில் நீர் கட்டு வா. என்ன கேட்ட
உன்னுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
பேரா? அப்பா அம்மா வந்து வயசுக்கே வரலையா?
டேய் நான் சொல்றது கேட்குதா உனக்கு? சிறிய குழந்தையா இருக்கும்போது உனக்கு பெயர் சுட்டு வைப்பாங்க. அப்ப பெயர் வைப்பாங்கன்னு அந்த பேரை சொல்லு.
பேரா? பேர் வைக்கணும். பிறந்தவனே பேர் வைக்க மாட்டாங்களே.
பிறந்த ஆட 30 நாள் சென்று.
பிறந்தையில பேர் வைக்கணும்னே எங்கள் அம்மாவோட எங்கள் அப்பாவோட சாமி வந்து முருகப்பெருமான், எங்கள் அம்மாவோட சாமி வந்து ஒத்தக்கல் முனியாண்டி. சரி, முனியாண்டி கோயிலுக்கு தட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு ராத்திரி நேரம் போகும்போது வெறிச்ச மாடு காரிக்காலை அத்துட்டு போய் தான் பிஞ்சக்காட்டில் போனது. பிஞ்சக்காட்டில் போய் திருப்பி மாட்டை பிடிச்சிட்டு வந்து மறுபடியும் வண்டியை கட்டி பற்றிட்டு போனால் இங்கே விடிஞ்சிருச்சு. விடிஞ்சு போனால் பூஜாரியை காண சாவி அவன் வீட்டில் இருந்துச்சு.
டேய் டேய் டேய்
அவன் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டான். சரின்னு அங்கே ஆளை அனுப்பி சாவியை வாங்கிட்டு
பேரை சொல்றானா
வந்து திருப்பி திறக்கும் போது அங்கே வர உண்டியில் கலாண்டு போயிட்டான்னு போலீஸ் வந்துருச்சான்.
தம்பி?
போலீஸ் வந்து பிரச்சனையானா என் காது ஊற்ற வச்சு பேர் வைக்கணும்ல. சரின்னு வந்து கெடா வெட்டுறதுக்கு பூஜாரி ஒரு வழியாக சாமியை கும்பிட்டு அலசி விட்டுவிட்டு கெடா வெட்டி போயிருக்காங்க. கெடா வெட்டும் போது நிப்பாட்டிக்கிட்டு தண்ணியை ஊற்றிருக்காங்க, வெறிச்ச கடா.
ஆனா பேரை கேட்கறதுக்கு என்னடா நீ பேசிட்டு இருக்கிற?
சரின்ட்டு என்ன பண்ணிச்சு, பூஜாரி அருவாளை ஓங்கியிருக்கேன், கவட்டில் வாஞ்சு தூக்கி போட்டிருக்கு.
ஆடா டேய் ஆடா நீ உன் பேரை அட அட டேய் வாய மூடா.
தூக்கி போட்ட பூஜாரி தள்ளி விழுகாம பூஜாரி என்ன பண்ணிவிட்டேன், அங்கே காது ஊற்ற வந்த ஆசாரி மேலே விழுந்து மொத்தத்தில் பிரச்சனையாகி கெடா ஓடி போனதுக்கப்புறம் பூரா தேடி போனவங்க அங்கே போகும்போது அவன் சித்திர செல்வன் விழுந்து பீங்கா வெட்டி இதெல்லாம்
வாய மூடா. அட ஓடாங்கட்டு. பேரை சொல்றா, பேரை சொல்றா, பேரை சொல்றா,
இது வரைக்கும் 80 நாரதரை ரூஸ் ஆக்கியிருக்கேன். நீ பேரை கேட்டீங்கன்னா இன்ன நேரத்தில் 108 இருக்காப்பு. நீ மட்டும் பெரிய வீரை மாதிரி பேசினா ஏன்ட்ட பேசு.
பேரை சொல்லியா உன் பேரை?
சரின்ட்டு ஒரு
டேய் சாரின்னு சொன்னியா தெரியுமா? போறா பேரை சொல்லு,
ஏ அப்போ பேர் வச்சோம்னு கேட்டால் இப்படி தானே சொல்லணும்.
பேரை சொல்லியா நீ?
சொல்கிறேன்.
சொல்லு.
சரின்னு கெடா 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 வெட்டிதான், கெடா வெட்டித்தாயா பேர் தானே சொல்கிறேன் கேளு.
டேய் சாரி நூறு எல்லாம் பண்ணி பேரை சொல்றா, பேரை சொல்லியா? சொல்.
சரின்னு கெடா ஓடி போன கெடா கதை மட்டும் கேளுங்க கொஞ்சம் கொஞ்சம் பூதி நமக்கு.
கட்ட வச்சிருக்கேன் கையில மண்டை.
இப்போ ஓடி போன கடாயை எல்லாரும் தேடி பிஞ்சக்காட்டில் அலைஞ்சு ஒரு வழியாக பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. பிடிச்சிட்டு வந்து திருப்பி வந்து மஞ்சப்பால் இல்லையா, சரின்னு இளையாங்குடிக்கு போய் மஞ்சள் பொடி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஐயோ
மஞ்சள் பொடி வாங்கிட்டு வந்தவுடனே அதை கலந்து வச்சுட்டு ஒன்றுக்கு வந்துட்டு போகிறதுக்குள்ள 4 பேர் தண்ணியை போட்டு வந்து ரஸ்னா நினச்சி குடிச்சு விட்டாங்களாம். மஞ்சள் ரஸ்னான்னு.
பொண்ணு மாதிரி அவர் கிறுக்கு பையன், கிறுக்கு பையன்.
இரு ஆமாம் இருக்குதே. சரி அடைய முட்டா பழகலாமா அங்கே.
டேய்
சரின்ட்டு ஏன்டா மஞ்சள் ரஸ்னா ஏன்டா இல்லை இல்லை அங்கேயா ஐயா இரியா.
டேய் யாரோட ஏன்டான்னு கேட்குற? அங்கே அப்படி சொல்றா.
சரின்னு ஒரு வழியாக மஞ்சத்தூளை கலந்து கெடாயை ஊற்றி விட்டு வெட்டும் போது பார்த்துருக்காங்க. போனது வந்து கருங்கடா, கூட்டு வந்தது செம்புரி ஆடு பொட்டையாடை கொண்டு வந்துட்டாங்க. பேர் தானே நீ சொல்லிடுவேன்.
பேரை சொல்லு.
சரி செம்புரி ஆட்டை விட்டு விட்டு வெள்ளாட்டை இதுயா அவ்வளோதான் வெட்டிட்டாங்க.
ஆட டேய் அப்புறம்
பேர் வைக்க போகிறாங்க.
என்ன மாப்பிள்ள டேய் இங்க போடா நீ.
வெட்டுறதுக்கு முன்னாடி அருவாளை ஓங்கும் போது தான் எங்கள் ஐயா வந்து சொல்லியிருக்காரு, பொங்க வச்சு தான் வெட்டணும். பொங்க பானை வாங்க போனவன் பொன்னுச்சாமியும் அவன் பொண்டாட்டியும் பொங்கலோட போய் ஒரு வழியாக பொங்கலை கிண்டணும்ல, செங்க இல்லையா அடுப்புக்கு, பொங்க செங்க அவ்வளோதான்.
ஆட
ஒரு வழியாக அடுப்பை கூட்டி இங்கே வர கேளு, எங்கள் அப்பத்தாடா அடுப்பை கூட்டி இங்கே வரு, பொங்க கிண்டுற நேரம் குலவை ஓட சொல்லியிருக்கு.
ஐயய்ய அட டேய் ஆட
பால் பொங்கும் போது குலவை போடணும்ல, குலவை போடும் போது ஒரு பொம்பளைக்கு செட்டு பல்லாம் உள்ளே விழுந்துருச்சு தண்ணிக்கு. சரி அந்த பானையை தூக்கி ஊற்றி விட்டு ஏண்டானதே கேட்டாங்க.
ஆட ஏன்டா நீ வேறு காவாலி பயல, காவாலி பயல பேரை சொல்றா.
சரி உனக்கு முகம் வேர்த்துருச்சு, அப்போ கிறுக்கு பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், போதும்.
யாருக்கு? எனக்கு ஏன்டா கிறுக்கு பிடிக்கிறது? எங்களுக்கு கிறுக்கு பிடிக்கிறதா? ஏத்தி கூட ஏத்து.
உன்னை மகேந்திராவில் ஏத்துனா தானே ஏற்றுவேன், நீ திரும்பாது, எனக்கு ராட்டின மாதிரியே தெரியுது உன்னைய பார்க்கும்போது.
பேரை சொல்லியா?
வீரத்தேவை அப்பா அப்படித்தான் மசாலா அரைக்க போனவர்
அப்பா பேரு? ஆடா ஐயா ஐயா அப்பா நல்லா இருப்ப, பேரை சொல்றா நல்லா இருப்ப.
நம்பிராசன்.
அம்மா பெயரு?
அம்மா அப்படித்தான் 12 வருஷமா
டேய் அட தாயை மட்டும் பேரை சொல்றா. 12 வருஷம் 13 வருஷம்.
நங்கை மோகினி.
நங்கை மோகினி. இந்த இடத்துல நீங்க என்ன செய்யறீங்க?
என்ன செய்யுதுன்னு தெரியாம தான் நேத்தே வந்துட்டான். மயிரை காவல் பண்றோம்.
காவல் பார்ப்பது ஆண்களா பெண்களா?
கால் எட்டு சீம்பால். என்ன வள்ளி.
பெண்களுடைய பெயர்கள் கேட்டேன். வள்ளிங்கிறது யாரு?
வள்ளி யாருன்னு எதிர்த்த விட்டு இருளப்பெண் கேட்டுதேன்.
அடே டே டே டே, பழைய ஆரம்பிக்காதடா.
சரி,
அடுத்த பெண்மகளை சொல்லு.
வள்ளி கிழங்கு தோண்டிய பள்ளத்தில் கண்டெடுத்த தத்து பிள்ளை.
வள்ளி. அடுத்த பெண்மகள்.
அது எவன் மூட்டாடின்னு தெரியல, அப்பப்போ வந்து வந்துட்டு போவான்.
பெண்மகள் ரொம்ப அழகா இருக்குமா?
ஏ ஒரு 2300 ரூபா கொடு.
அழகா இருக்குமா?
2 ரூபா கம்பெனிக்கு, 300 ரூபா வந்து செக்யூரிட்டி செலவு.
அழைச்சாந்த விடு இல்லையா? நல்லா குனியுமா?
அது குடிய நீ முட்டை போட்டா மாதிரி என்ன பண்ண போற?
கிடையாது, தவறு நினைக்கிறீங்க. குனிந்து என்னுடைய பாதங்களை வணங்குகின்ற போது என் மனதில் இருக்கிற நிறைவான ஆசீர்வாதத்தை வழங்கணும்.
அந்த புள்ள குனிஞ்சு பாதத்தை வணங்கும்ன்றீல்ல, நீ குனிஞ்சு என்னைக்காவது சிறுநீர் வர்றதை பார்த்து
கண்ணு வச்சு தேர்ந்து
ஏண்டா இது என்ன
எனக்கு கருது எடுக்கிற மிஷின் போகிற மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ரெண்டு செவத்தை ஒட்டி வச்சது மாதிரி இப்படி
புல்டோசர் மாதிரில போயிட்டு இருக்காப்புல மங்கு மங்கு.
போய் மகாலிங்க உள்ள போய் சுத்தி போடுப்பாய் உன் பீரை போய். கண்ணே, ஏ இவளுக்கு அதே மாதிரி இருக்காடா? அதே தட்டி பார்த்துக்கிடுவேன்.
எற்கஞ்செடியோர இருக்கி பொடி செய்ய மாமா, முருகனைய போல உருகி தவி சென்னையாமா. நாளென்ன பொழுதுன்னு நான் பாடத்தா, வேற என்ன விழுதுன்னு நான் ஆடத்தா, ஏதோ என் மனம் தானா நினைச்சு வீணா துடி.
கரு கரு கரு
எற்கஞ்செடியோர இருக்கி பொடி செய்ய மாமா, முருகனைய போல உருகி தவி சென்னையாமா. ஆத்தோட மீன கட்டி மேட கட்டி பாட்டெடுத்து சேத்தோட தாமரைய சேர்த்தெடுத்தே நான் கொடுத்து.
லா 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 லா.
ஆத்தோட மீன கட்டி மேட கட்டி பாட்டெடுத்து சேத்தோட தாமரைய சேர்த்தெடுத்தே நான் தொடுத்து.
ஆத்தோர வீடு
அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை என்னை வாடுறேன்னு, அத்தா அடி கோவம் இல்ல அத்த மக பாடுறேன்னு என்ன
ஏ மானே என்ன கோபம் சொல்லு என்ன பிடிக்கலையோ.
ஏற்கனவே இருக்கி புடி செய்ய மாமா, முருகனைய போல முருகி தவி சென்னையாமா. மானவிலை நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன், மானமணி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். மானவிலை நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன். வானமணி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி வானரேனே, ஆத்தா அடி கோபம் இல்ல அத்த மக வானரேனே, மாமா என்ன கோவம் சொல்லு என்ன
சொல்லு என்ன பிடிக்கலையா?
இருக்கஞ்செடியோரம் இருக்கஞ்செடியோரம் இருக்கி போடி செய்ய மாமா, முருகனைய போல உருகி தவிச்சேனே ஆமா.
கரு கரு கரு.
எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
போதும்டா, விடுங்கடா.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
சரியா,
என்ன செய்ய?
நீ தானே சொன்ன நல்ல கிராக்கியாக இருந்தா பாருங்கண்டு.
என்ன இந்தருங்க, நான் எப்ப சொன்னேன்?
தூக்க வரிசையில் சொன்ன, நான் வீடியோ கால் எடுத்து வச்சிருக்கேன்.
2500 பேசியிருக்கேன்.
2500 ரூபா பேசியிருக்கேன்.
எதுக்கு?
ஆனால் பிராயலு கோழி மாதிரிதான் அது வாட்டுக்கு படுத்த இடத்துல அப்படியே கிடக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுடுதண்ணியை வச்சு வாட்டி விட்டுருவோம்.
அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா திருச்சி ஆண்டாள் கோயில் யானை மாதிரியே இருக்கும்.
அப்படியா? அப்ப ஆசீர்வாதம் வாங்கிட வேண்டியதா?
சாமி நாரத மகரிஷி.
அழைக்கட்டுமா சாமி, அழைக்கட்டுமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடிக்க விழலாமா? பிரம்மச்சாரி மடிக்க விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்தப்பட்டு தடிக்க விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்தப்பட்டு தடிக்க விழலாம். அச்சம் மனம் நான் மறந்தாச்சா, காத்தோட காத்தாக பறந்தாச்சா. வேணாமா வேணாமா.
போதும் போதும், 2500 சரியா போச்சு வா.
எதுக்கு மாமா? வாங்க சாமி, ஆடி பாடி குள்ள பம்பு
பெண்மகள் யாருன்னு கேட்டேன்.
பம்புன்னு சொன்னேன்.
இந்த பெண்மகள் யாருன்னு கேட்டேன்.
இது
ஏ பாடியா யாரு?
ஆடிப்பாடி வரப்பெற்ற ரகபகிதர் வாழ்க பல ஆண்டு பல்லாயிரத்து 100 ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும்.
ஓ
எப்பேற்பட்ட வாழ்த்துக்களாக இருந்தால் இந்த இடத்தில் தங்களுக்கு சிறப்பு இருக்கும் என்பதை அறிவோம். 4 வரிகளை வாழ்த்தி படுவோம்.
ஆமா, 4 வரி மட்டும் பாடு.
சங்கவண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. சங்கவண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. குங்குமத்தின் இதழ் கண்ணம் தந்ததாலே இவள் கொள்ளை கொள்ளை துடிப்பது ஏறனால். அவள் பார்வையில் பார்வை என்று கூறடி என்றாய். அந்த புறத்தில் ஒரு மகராணி, அவள் அம்புக்கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தால் காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள்.
ஏய் ஏய் நாரத மகரிஷினா கோவப்படக்கூடாது, கூச்ச சுபாவம், பொன்னாசை மண்ணாசை இல்லைன்ற இருந்தாலும் லேசாக தொட்டவனே பாட்டை பாரு.
இவர் ஆத்தா நம்ம அந்த வழியில
அந்த புறத்தில் ஒரு மகாராணி அவுத்து போட்டு குளிச்சாடின்றேன்.
அண்ணே அண்ணே, சாமிக்கு போட்ட மாதிரி இதுக்கு ஒன்று போடுங்க.
வேணாம்டா, புருஷன் யூடியூப்பில் பார்த்துட்டு என்னைய பாய வருவான்டா அவன் யாருடா.
இத பாத்தீங்களா?
தகச்சி முளைப்பாரியை தூக்கிட்டு வாத்தா இறக்கி வைப்போம் வா.
அம்மாய்
வாத்தா முளைப்பாரி
அம்மாய், பால் காவடிகள் ஆடி வரும்
வாடா, உனக்காக அண்ணே பூக்குழியார்.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவு.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கை குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, நானும் இடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா, ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா, கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா. தென்றல் தொட்டதோ மொட்டு வெடித்தால் கொடிகள் என்ன குத்தம் சொல்லுமா, கொள்ளை துளசி எல்லை கடந்தா வேத சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா, பாட்டுக்கு எல்லை யார் போட்டது, பாட்டுக்கு எல்லை யார் போட்டது, சாஸ்திரம் தாண்டி தப்பி செல்வதே, கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா.